வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு SUPER FAST வேகத்தில் உடல் எடையை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். உடல் எடை அதிகரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனையாக தான் இருக்குது. உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். அதிகப்படியான கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் உடல் எடை நமக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேர தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். குறைந்தது ஒரு 6 மணி நேரமாவது கண்டிப்பாக நல்ல ஒரு தூக்கத்தில் நம்ம இருக்கணும். அப்படி தூக்கமின்மை பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் தூக்கமின்மை பிரச்சனைக்கு. அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் நான் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்களை அதிகமாக எடுத்ததுனால உடல் எடை அதிகரித்தாலும் சரிதான், அப்படி இல்லை எந்த விதமான உடலுக்கு உழைப்பும் கொடுக்காம, உடல் உழைப்பும் அப்படின்னா உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் இருக்கிறது, வீட்டில் சும்மா இருந்து நம்ம வேலை பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு உடல் எடை அதிகரிக்கும். வியர்வை கண்டிப்பாக நமக்கு வெளியேறணும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய உடல் எடை அதிகரிப்புக்கும் நம்ம எப்படி நிரந்தரமாக ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அடிவயிற்று பகுதியில் உங்களுக்கு கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்கள் எடுக்கிறதுனால அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உடல் எடை அதிகரிப்பினாலும் சரிதான், அப்படி இல்லை உங்களுக்கு மேல் வயிறாக இருந்தாலும் சரிதான், பிட்டம் பகுதி, தொடைப்பகுதி எங்கெல்லாம் உங்களுக்கு கொழுப்பு அதிகமாக ஸ்டோர் ஆகிருக்கு அங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா மெழுகு மாதிரி நல்லா கரைஞ்சி வெளியேறிடும். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, அது எப்படியெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம 2 விதமான மருந்து பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த கடுக்காய். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு கடுக்காய். இது நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியது. சொல்லப்போனால் நல்ல ஒரு மலமிளக்கியாக உங்களுக்கு செயல்படும். ரொம்ப மலச்சிக்கல் பிரச்சனையினால அவதிப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மருந்து அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பல்வலி பிரச்சனை, இப்போ ஈர்களில் வீக்கம் ஏற்படுது, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக உங்களுக்கு அமையும். இன்னும் அதிகமாக சொல்லப்போனால் உடல் எடை குறைக்கிறதற்கு ஒரு மிகச்சிறந்த முக்கிய பங்காக உங்களுக்கு வகிக்கு. இதில் நீங்கள் பயன்படுத்த போகிறது இந்த மேல்புறத்தில் இருக்கிற இந்த தோல் தான். உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியை நம்ம நீக்கிட்டு மேலே இருக்கிற இந்த தோலை தான் நம்ம பயன்படுத்தணும். முக்கியமாக இதை யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா கர்ப்பிணிகள் நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டாம். புதிதாக திருமணமானவர்கள், குழந்தைக்காக தயாராகிட்டு இருக்கிறவங்க நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டாம். இது மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம உடல் எடை குறைக்கிறதற்கு இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருஞ்சீரகம் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுவும் நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. சொல்லப்போனால் அஜீரண கோளாறு இருக்கிறவங்களை ரொம்ப அதிகமாக நம்ம சாப்பிட்டுட்டோம், சில நேரம் ரொம்ப அஜீரண கோளாறு மாதிரி இருக்கும், அடிக்கடி இந்த ஏப்பம் மேலே வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைக்கு நம்ம இந்த சோம்பு சாப்பிட்டு வரும்போது நல்ல ஒரு தீர்வாக நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம இந்த பெருஞ்சீரகத்தை பயன்படுத்தலாம். இன்னைக்கு நம்ம இந்த உடல் எடை குறைக்கிறதற்கு கடுக்காய் ஆகட்டும் இந்த பெருஞ்சீரகம் ஆகட்டும் எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 250 ml நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெருஞ்சீரகம் இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 5 கிராம் வரும். இதை நம்ம சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம விதை நீக்கி எடுத்து வச்சிருக்கோம் கடுக்காய். அதோட விதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது நம்ம போடக்கூடாது. இந்த மாதிரி விதை நீக்கி எடுத்து வச்சிருக்க கடுக்காய் வந்து நீங்கள் மொத்தமாக பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் 1 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தோடா போடுறதா இருந்தது அப்படின்னாலும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். 250 ml 200 ml நமக்கு குறையணும். பொதுவாகவே மெட்டபாலிசம் வந்து நமக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாலே போதும், நம்மளுடைய உடல் எடை வந்து அதிகரிக்கிறதுலேருந்து நம்மளால் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் ஏற்கனவே மெட்டபாலிசத்தை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுக்கான லிங்க்கும் நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கடுக்காய் வந்து நமக்கு அந்த மெட்டபாலிசத்துக்கு ரொம்பவே நமக்கு நல்லது. அதனால தான் நம்ம இந்த கடுக்காயை நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ இது நல்லா நமக்கு கொதிக்கட்டும். 200 ml நமக்கு குறைஞ்சிட்டு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது நீங்கள் எப்போ எல்லாம் குடிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 வேளைகள் நீங்கள் எடுத்துக்கணும். காலையிலையும் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி நைட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் கூட அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை உணவு சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பதாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட நல்ல சுத்தமான தேன் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா தேன் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் தேன் சேர்த்தீங்க அப்படின்னா மிதமான சூட்டில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்க்காம நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் காஃபி டீ எந்த ஒரு சூட்டில் குடிப்பீங்களோ அந்த சூடில் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் காலையில் எடுத்துக்கோங்க. இரவு நேரத்தில் எப்போ அப்படின்னா இரவு உணவு சாப்பிட்டு குறைந்தது 1 மணி நேரங்கள் கழித்தாவது நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை எடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுனாலும் உங்களுக்கு சரியாகும். இதே மாதிரி உங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு சரியாகும். இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் போட்டிருப்பேன், அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லி இது 1 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு 5 கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்க போகிறது சீரகம். இது 1 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சீரகம் நம்ம சேர்க்கிறதுனால உடல் எடையும் நமக்கு நல்லா குறையும். அது மட்டும் இல்லாமல் உடல் சூடு உங்களுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு குறையும். அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம அடுத்ததாக எடுத்துக்க போகிறது இந்த வெந்தயம். இதுவும் நீங்கள் கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு 5 கிராம் அளவுக்கு வரும். இதுவும் உங்களுக்கு நீரிழிவு நோயை கட்டுக்குள் கொண்டு வர்றதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இது கூட எடுத்துக்க போகிறது ஓமம். இது 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவும் 5 கிராம் தான் உங்களுக்கு வரும். இது உங்களுக்கு சைனஸ் போன்ற பிரச்சனை இருக்குது, ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்குது, அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஓமத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். நான் அது எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கேன். மைக்ரைன் சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி ஆகட்டும், சைனஸ் பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை எல்லாமே நான் உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதை நம்ம எடுத்தாச்சு. கடைசியாக நம்ம சேர்க்க போகிறது இந்த கருஞ்சீரகம். இது மட்டும் நீங்கள் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொன்னிறமாக ஒரு 60 செகண்ட்ஸ் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். லேசாக உங்களுக்கு ஒரு ஸ்மெல் வரும். உங்களுக்கு அந்த வெந்தயம் வறுப்பட்ட வாசம், சீரகம் வறுப்பட்ட வாசம் வரும். லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெடிக்க ஆரம்பிச்சுட்டு உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது சூடு ஆறுனதுக்கு பிறகு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 400 ml நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இதை நல்லா நம்ம இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துருக்கோம். இதில் இருந்து மொத்தமாக நம்ம பவுடர் பண்ணினதில் இருந்து 1 டீஸ்பூன் மட்டும் போடணும். இது 5 கிராம் உங்களுக்கு வரும். இதை நம்ம சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். கிட்டத்தட்ட நம்ம ஊற்றி இருக்கிற இந்த 400 ml தண்ணீர் வந்து 200 ml குறையணும். நான் சொல்கிறது வந்து ஒரு நபருக்குரிய அளவுகள். அதனால் அந்த 400 ml 200 ml நல்லா வற்றுத வரைக்கும் கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கொதிக்கட்டும். நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதே மாதிரி 200 ml குறைஞ்சிட்டு இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இது கூட நீங்கள் தேன் சேர்த்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். தேன் சேர்க்கிறதா இருந்ததுன்னா நான் எப்போதும் சொன்ன மாதிரி தான் நல்லா மிதமான சூட்டில் இருக்கிறப்போ நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சும்மா அப்படியே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு நாளைக்கு 2 வேளைகள் எடுக்கணும். 100% என்னால் சொல்ல முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அடிவயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்புனாலும் சரிதான், தொடைப்பகுதி பிட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புலாம் நல்லா அழகாக உங்களுக்கு கரைஞ்சு அப்படியே உங்களுக்கு வெளியேறிடும். உடல் எடை நல்லாவே உங்களுக்கு குறையும். காலையில் நீங்கள் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை குடிக்கலாம். தைராய்டு பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அதையும் உங்களுக்கு சரி பண்ணும். ஏன்னா நம்ம இதில் மல்லி சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு 2 மணி நேரங்கள் அப்படி இல்லைன்னா 1 மணி நேரம் கழித்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னா கர்ப்பிணிகள் எடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் முடிஞ்சு குழந்தைக்காக நீங்கள் தயாராகிறவங்களும் நீங்கள் எடுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்கள்லேயும் நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால ஓவர் ஃப்ளோ ஆகும். அதனால் அது மட்டும் இல்லாமல் கரு உங்களுக்கு தங்காது திருமணமானவர்களுக்கு. அதனால் நீங்கள் இதை எடுத்துக்க வேண்டாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த 2 மெத்தடில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.